ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். இறைவனை அறிவது என்பது அனைவரையும் நேசிப்பதாகும். ஆத்ம அனுபூதி பரம்பொருளை இறைவனது பிரதிபிம்பத்தில் உருவாக்கப்பட்டிருக்கும் ஆன்மாவாக அறிவது என பொருள்படும். தோழமையானது முதலில் இறைவனுடனான தோழமையையும் பின் அவன் வாயிலாக மனிதனுடனான தோழமையையும் எடுத்துக்காட்டுகிறது. தியானத்தில் நாம் இறைவனை நேசிக்க கற்றுக்கொண்ட உடனேயே நமது சொந்த குடும்பத்தை நேசிப்பதைப் போலவே நாம் அனைத்து மனித சமுதாயத்தையும் நேசிப்போம். தமது சொந்த ஆத்ம அனுபூதி வாயிலாக இறைவனை அறிந்திருப்பவர் எவரோ, இறைவனை உண்மையில் அனுபவித்திருப்பவர் எவரோ, அவர்களால் மட்டுமே மனித சமுதாயத்தை நேசிக்க இயலும். ஒரு பொதுவான முறையில் அல்ல. ஆனால் தங்களது இரத்த பந்த சகோதரர்களாக, ஒரு இறை தந்தையின் குழந்தைகளாக. அதுவே எனது அனுபவம். நாம் இறைவனுடன் தோழமையோடு இருக்கும் பொழுதும் அவன் வாயிலாக அனைவருடனும் உண்மையான தோழமையுடன் இருக்கும் பொழுதும் இனம், ஜாதி அல்லது சமயங்களில் நாம் வேறுபாடுகளை காண்பதில்லை. இறைவன் நமது மதமாகும் பொழுது நமது புரிந்து கொள்ளும் அறிவிலிருந்து பிடிவாத கோட்பாடு எனும் மாசு நீக்கப்பட்டு பின்னர் ஒவ்வொரு ஆன்மாவிலும் ஒவ்வொரு மதத்திலும் விளங்கும் சத்தியத்தை நாம் காண்கிறோம். சத்தியத்தை நாடும் எல்லா ஆன்மாக்களுடனும் இந்த தோழமையை, இந்த தெய்வீக நட்பை நீங்கள் அனைவரும் நினைவு கூர்ந்து ஒருவர் மற்றவருடன் பயிற்சி செய்வீர்கள் என நான் நம்புகிறேன். இந்த ஆன்மீக மனவெழுச்சியை உங்களுக்கு வழங்க நான் விளைகின்றேன். இறைவனது ஆலயத்தில் வேறுபாட்டை போதிப்பதற்கு காரணம் கிடையாது. தேவாலயங்கள் இறைவனுடனான தொடர்புக்கான இடங்களாக இருக்க வேண்டும். இறை தந்தையை நாம் அறியும் பொழுது இனப்பிரிவுகள் மறைந்துவிடும். அனைத்து தெய்வீக தீர்க்க தரிசிகளும் அவதார புருஷர்களும் இறைவன் ஒருவனே என அறிவித்திருக்கின்றனர். மேலும் நான் வலியுறுத்துகிற செய்தியும் இதுவே. மதம் என்பது அறநெறியை விட மிக மிக முக்கியமானது. அது இறைவனுடனான தொடர்பு ஆகும். இறைவனை பற்றி போதிப்பதும் அவனுடன் தொடர்பு கொள்ள பக்தர்களை ஊக்குவிப்பதும் மட்டுமே ஒரு தேவாலயம் அல்லது கோயிலின் உண்மையான நோக்கமாகும். சமயம் இறைவனுடனான தொடர்பை காண பெறாவிட்டால் அது தனது கடமையில் தவறிவிட்டதாகும். ஆனால் இறை இருப்பை உண்மையிலேயே உணர்ந்தறிவதற்கும் மனித சகோதரத்துவத்தை உணர்வதற்கும் மேன்மேலும் அதிகமான மக்கள் விரும்புகிற அத்தகைய காலத்திற்கு நாம் வந்து கொண்டிருக்கிறோம் என நான் நம்புகிறேன்.
அன்பு, அறிவு மற்றும் அழகாகிய ஓர் இறைவன். நீங்கள் இறைவனை அறிவதற்கு முயற்சி செய்ய வேண்டிய நேரம் இதுவே ஆகும். தியானத்தில் மௌனம் எனும் அரணின் சுவர்கள் உடைந்து இறைவன் வெளிப்படும் வரை அதன் மீது உங்களது ஆழமான ஏக்கம் எனும் வெடிகுண்டுகளை மீண்டும் மீண்டும் எறியுங்கள். இறைவனது அன்பை உணருங்கள். பின்னர் அனைவரிடத்திலும் விளங்குகின்ற பேரன்பெனும் ஒளியாகிய இறை தந்தையின் முகத்தை ஒவ்வொரு மனிதரிடத்திலும் நீங்கள் காண்பீர்கள். மரங்கள், ஆகாயம், நட்சத்திரங்கள், அனைத்து மக்கள், அனைத்து உயிருள்ள பொருட்கள் ஆகியவற்றை இணைக்கின்ற உயிர் துடிப்புள்ள உறவை, ஒரு மாய வித்தையை நீங்கள் காண்பீர்கள். மேலும் அவற்றுடன் ஒரு ஒன்றிய தன்மையை நீங்கள் உணர்வீர்கள். தெய்வீக அன்பின் குறியீடு இதுவே. பிரபஞ்ச அன்பாக, பிரபஞ்ச ஒளியாக, பிரபஞ்ச ஆனந்தமாக விண்ணுலக தந்தை அறியப்பட முடியும். அவன் எல்லையற்ற அழகும் ஆவான். நாம் ஒரு ரோஜாவை காண்கின்ற பொழுது மிகவும் அதிகமாக ஆராயக்கூடாது. மாறாக அதன் அழகில் கவனத்தை செலுத்துங்கள். ரோஜாவின் ரசாயன மற்றும் தாவர குணநலன்களில் நமது எண்ணங்கள் ஆழ்ந்திருந்தால் நாம் அதன் வனப்பை காண தவறிவிடுவோம். மாறாக அவனது படைப்பின் மகிமைகளை நோக்கும் பொழுது நமக்குள் கிளர்ந்தெழும் ஆழ்ந்த தூய உணர்ச்சியில் நமது ஆன்மாக்களை நீராட்ட வேண்டும். இறைவனை அழகு என அறிவதற்கு இதுவே வழி. மேலும் இறைவன் கவிதையாவான். இது அவனது அழகின் மற்றும் ஒரு வெளிப்பாடு ஆகும். மேலும் அவன் முடிவில்லாத பெரும் கவிதையும் மன வெளிச்சியூட்டும் கவிதைகளை நாம் கேட்கும் பொழுது நாம் உணருகிற பேரானந்தமும் ஆவான். கவிதையே ஒரு அழகு, என்றென்றும் ஒரு ஆனந்தம். நாம் இறைவனை நேசித்தால் கவிதையை நேசிப்போம். இறைவனது சாம்ராஜ்யத்தை பூமியில் உருவாக்குவதற்கு நாம் ஞானம், அழகு மற்றும் அன்பின் பாதையை பின்பற்ற வேண்டும். நாம் ஞானத்தை பேணி வளர்க்க வேண்டும். மேலும் நமது ஞானத்தின் வாயிலாக அனைத்து ஆன்மாக்களிலும் அனைத்து பொருட்களிலும் உள்ள இறைவனின் அழகை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இறை தொடர்பு ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலளிக்கின்றது. வேறுபட்ட கருத்துக்களை கொண்ட மனிதர்கள் தங்களது வேறுபாடுகளை அல்லாமல் தங்களது ஒன்றுபட்ட கருத்துக்களை வலியுறுத்துவதற்காக ஒன்று சேர்வது அற்புதமானது. இன்றைய பொழுதிலிருந்து நன்மை பயக்கும் ஏதாவது ஒன்றை நீங்கள் உங்களுடன் எடுத்துச் செல்ல வேண்டும். இங்கு ஒவ்வொருவரும் பேச்சாளரும் வலியுறுத்துவது நாம் போரை குறித்து சிந்திக்க கூடாது, மாறாக அமைதியை மட்டுமே எண்ணி அவ்வாறே வாழ வேண்டும் என்பதாகும். இறைவனை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது உண்மையான அமைதியை நாம் அறிய இயலும். விண்ணுலக தந்தையை நாம் அறியும் பொழுது நமது சொந்த பிரச்சனைகளுக்கு மட்டுமன்றி உலகை சூழ்ந்திருக்கும் பிரச்சனைகளுக்கும் பதில்களை நாம் பெற்றிருப்போம். நாம் ஏன் உயிர் வாழ்கிறோம்? நாம் ஏன் இறக்கிறோம்? ஏன் தற்கால நிகழ்வுகள் கடந்த காலத்தவைகளும் எதற்காக? அனைத்து மனிதர்களின் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்கக்கூடிய ஏதாவது ஒரு மகான் எப்பொழுதாவது பூமிக்கு வருவாரா என நான் சந்தேகிக்கின்றேன். ஆனால் தியானம் எனும் ஆலயத்தில் நமது இதயங்களை தொல்லைப்படுத்துகிற வாழ்க்கையின் ஒவ்வொரு புதிரும் விடுவிக்கப்படும். இறை தொடர்பை நாம் பெறும்பொழுது வாழ்வின் புதிர்களுக்கான விடைகளை கற்றுக்கொள்வோம். மேலும் நமது அனைத்து துன்பங்களுக்கான தீர்வையும் காண்போம். வாழ்க்கை எனும் பருவகாலம் மிகவும் குறுகியது. மேலும் இந்த குறுகிய காலத்திற்குள் அனுபூதி என்ற செழிப்பான விளைச்சலை அறுவடை செய்ய நாம் முயல வேண்டும். இன்றியமையாதது என்னவெனில், நாம் ஒவ்வொரு நாளும் தியானம் செய்து இறைவனது இருப்பை பயிற்சி செய்வதற்கு முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என்பதே. உன்னத எண்ணங்களை நமது நண்பர்களாக கொண்டு நாம் வாழ்ந்தால் இன்னும் முன்னேற்றம் அடைய முயல்பவர்கள் ஆவோம். நம்மிடம் இறைவன் எதிர்பார்ப்பது எல்லாம் முயற்சி மட்டுமே. எனக்கு தெரியும், நமது அநேக செயல்களின் நெருக்கடியில் இறைவனை நினைவு கூர்வது மிகவும் கடினமான காரியம்தான். ஆனால் பகவத்கீதை கூறுகிறது, யார் என்னை எல்லாவற்றிலும் எல்லாவற்றையும் என்னிடத்திலும் காண்கிறானோ அவன் காட்சியினின்று நான் மறைவதில்லை, அவனும் என் காட்சியினின்று மறைவதில்லை. இறைவன் எங்ஙனம் நமக்கு உறுதியளிக்கிறார் என்று பாருங்கள். இறைவன் கூறுகிறான், நான் யார் என்னை எப்பொழுதும் உன்னிப்பாக கவனிக்கின்றாரோ, ஓய்வு நேரங்களின் சிறிய இடைவெளிகளின் பொழுதும் யார் என்னை அவாவுடன் எதிர்பார்க்கின்றாரோ, மலர்களின் நெஞ்சகங்களில் யார் என்னை தேடுகின்றாரோ, கூடஸ்த மையத்தில் ஆன்மீக கண்ணினுடைய மிகச்சிறிய நட்சத்திரத்தின் ஊடே எல்லையற்ற சலன படலங்களின் பேராதாரத்தினுள் யார் ஊடுருவி பார்க்கிறாரோ, நட்பிலும் பெற்றோருக்கான நேசத்திலும் தெய்வீக அன்பிலும் யார் என்னை தேடுகின்றாரோ அவன் என்னை கண்டுகொள்வான். நான் அவனுடன் எப்பொழுதும் இருக்கின்றேன். அவன் என்றும் என்னை மறப்பதில்லை, நானும் அவனை ஒருபோதும் மறப்பதில்லை. மனதளவில் தோற்கடிக்கப்படாதவர் இறைவனை காண்கிறார். உங்களது சொந்த பிரச்சனைகளை தீர்ப்பது உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. ஏனெனில் உங்கள் சொந்த வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்தினால் பிறருக்கு இந்த வாழ்க்கையின் புதிர்களை விடுவிக்க நீங்கள் உதவி புரிந்து விடுவீர்கள். வார்த்தைகளை விட எடுத்துக்காட்டு உரக்க பேசுகின்றது. நீங்கள் வீழ்ந்து விட்டிருப்பதனாலோ அல்லது உடல் ரீதியாக பலவீனமாக இருப்பதனாலோ உங்களை ஓர் உதவாக்கரை ஆன்மாவாக உலகம் கருதினாலும் கூட எந்தையே, எனது கால்கள் முடமாகி இருப்பினும் நான் உனது ஆலயத்திற்கு செல்ல விழைகிறேன். பெருமானே, எனது செவிகள் செவிடாக இருப்பினும் நான் உன்னை செவிமடுக்க விரும்புகிறேன். எனது வாய் ஊமையாக இருப்பினும் நான் உன்னை குறித்து பேச விழைகிறேன். ஐயனே, நான் கைவிட்டு விடவில்லை. எனது மனமும் எனது இதயமும் உன்னை நோக்கி உட்புறமாக விரைந்து செல்கின்றன என்று உங்களால் இன்னமும் கூற முடிகிற வகையில் நீங்கள் இறைவனை அவ்வளவு நேசிக்க வேண்டும். அவனிடத்தில் அத்தகைய பரிபூரண நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். இறைவனுடன் உங்களது மனம் லயிக்க முடியாமல் இருப்பதற்கு காரணமே இல்லை. நீங்கள் நீங்களாகவே உருவாக்கி இருக்கின்ற மற்றும் உலக உணர்வு நிலையுடன் உங்களது எண்ணங்களை பிணைக்கின்ற லோகாயத பற்று எனும் மாய சங்கிலிகளை துண்டித்து விடுங்கள். உங்களது இதயத்துக்குள்ளேயே விலகி நில்லுங்கள். உலகில் இருங்கள், ஆனால் உலகியல் வழிகளால் கட்டுப்படுத்தப்படாமல் இருங்கள். தெய்வ தந்தையிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். உன்னை மிகவும் அறியவும் மற்றும் வாழ்வின் புதிரை தீர்க்கவும் நான் விரும்புகிறேன். எனது உடல் பலவீனமாயிருப்பினும் எனது ஆன்மா விரும்பி வேண்டுகிறது. எனது இதயத்தினுள்ளே இரவு பகலாக உனக்காக கொழுந்து விட்டு எரியும் பேராவல் உள்ளது. எனது அன்பின் ஒளியில் நான் உன்னை காண விழைகிறேன். அப்பொழுது பிரபஞ்ச பேரன்பன் பதிலளிக்கிறான். உலகம் உன்னை தோற்றவனாக கூறிய போதிலும் நீ எனது செல்ல குழந்தைதான். எனவே நினைவில் இருத்துங்கள், மனதளவில் தோற்கடிக்கப்படாத ஒருவரே தனது இதய கோவிலுக்குள் இறைவனை காண்பவராவார். உங்களது தடைகள் எவையாக இருப்பினும் சரி, இதனை நீங்கள் சரியாக செய்ய முடியும். உங்களது இதயம் எனும் ரகசிய புகலிடத்தில் நீங்கள் இறைவனை தேடலாம். மேலும் உங்கள் முழு இதயத்துடன் நீங்கள் அவனை நேசிக்கலாம். கடமைகளுக்கிடையே ஒரு சிறிது நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அக மௌன குகைக்குள் செல்லுங்கள். கூட்டங்களுக்கிடையே உங்களால் அமைதி காண முடியாது. தனிமையில் இருப்பதற்கான நேரத்தை தேடுங்கள். மேலும் அகமௌன குகையில் ஞான ஊற்றை நீங்கள் காண்பீர்கள். மெய்மை எனும் தோட்டம் இறை தொடர்பில் கண்டறியப்படுகின்றது. இந்தியா முழுவதும் தேடி திரிந்து அனைத்து போதனைகளிலும் மெய்மை எனும் மலர்களை நான் கண்டேன். ஆனால் சத்தியத்தின் முழு தோட்டமும் இறை தொடர்பில் காணப்படுகின்றது. அவனது திருவாயிலிருந்து சத்தியத்தை செவிமடுக்கும் பொழுது மட்டுமே நீங்கள் மன நிறைவடைவீர்கள். அவனுடன் தொடர்பில் இருக்கும் பொழுது எந்தவித பிரச்சனைகள் குறித்தும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அறிவீர்கள். மேலும் உங்களால் என் தெய்வ தந்தையின் சித்தத்தை நான் புரிந்து கொள்கிறேன்.
அல்லது எனக்கு நேருகிற அனைத்திற்கும் பின்னே என் தெய்வ தந்தையின் அன்பை நான் காண்கிறேன் என உங்களால் உண்மையாக கூற இயலும். இறைவனது அன்பை உணர்வதன் மூலமும் இறைவனது அன்பை பின்பற்றுவதன் மூலமும் நீங்கள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொருவரையும் நேசிக்க நேர்வதை உணர்வீர்கள். அனைத்து வரையறைகளையும் உங்களால் கடக்க இயலும். ஏனெனில் இறை அன்பு ஒன்றேதான் வாழ்வு, யுத்தம், போராட்டம் ஆகியவற்றிற்கான தீர்வாகும். நான் இந்தியாவில் சந்தித்த உண்மையான மகான்களிடத்தில் இந்த இறை அன்பை நான் கண்டும் உணர்ந்தும் இருக்கிறேன். நான் சிறுவனாக இருந்த பொழுது முதன் முதலாக மிகச்சிறந்த ஒரு மகானான மாஸ்டர் மகாஷயரை பார்த்ததை நான் நினைவு கூர்கிறேன். அவர் வேறு உலகத்திற்குள் அண்ட வெளிக்குள் நோக்கியபடி தியானித்துக் கொண்டிருந்தார். அவர் என்னுடன் பேசக்கூட இல்லை. ஆனால் அவரது முன்னிலையில் நான் வந்த அக்கணமே நான் பரவசமுற்றேன். ஏனெனில் அவரிடத்தில் ஏதோ ஒரு உண்மையாக ஒன்று அவரில் இருப்பதாக நான் அறிந்தேன். இறைவனுடன் அவர் ஒன்றியிருந்ததை கண்டேன். அவருடன் பேச துவங்கினேன். ஆனால் அவரே திரும்பி என்னை நோக்கி, தயவு செய்து அமரவும், நான் எனது தெய்வ அன்னையிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றார். நான் இவ்வார்த்தைகளை செவியுற்ற பொழுது எனக்குள் ஏதோ ஒன்று நிகழ்ந்தது. நான் இறைவனுடன் உண்மையிலேயே தொடர்பில் இருக்கும் ஒருவர் முன்பு நின்று கொண்டிருப்பதை உணர்ந்தேன். இவ்வுலகில் எனக்கு மிகவும் பிரியமான எனது பூவுலக தாயிடம் நான் உணர்ந்திருந்ததை விட ஓர் ஆயிரம் கோடி மடங்கு அதிகமான அன்பை தெய்வ அன்னையிடம் அக்கணத்தில் நான் உணர்ந்தேன். அது என்னை திணறடித்தது. ஐயா, தயவு செய்து தயவு செய்து தெய்வ அன்னையிடம் அவள் என்னை நேசிக்கிறாளா என கேளுங்கள். அவள் உங்களிடம் கூறுவாள். அவள் இப்பொழுது உங்களை செவிமடுத்துக் கொண்டிருக்கிறாள் என்று அந்த மகானிடம் கெஞ்சினேன். இரவு பகலாக இந்த பிரார்த்தனை எனது இதயத்தை ஆட்கொண்டிருந்தது. இப்பொழுது நான் பதிலை அறிந்தாக வேண்டியிருந்தது. எனக்காக பரிந்து பேச அவர் இசைந்தார். மறுநாள் விடியலில் நான் மாஸ்டர் மகாஷயரிடம் மறுபடியும் ஓடினேன். தெய்வ அன்னை என்னை பற்றி ஏதாவது கூறினாளா என்று வினவினேன். அவர் என்னை நோக்கினார். பிறகு கூறினார், போக்கிரி சின்னையா. நான் தொடர்ந்தேன், தெய்வ அன்னை என்னை பற்றி என்ன எண்ணுகிறாள் என வினவுனீர்களா? மறுபடியும் அவர் கூறினார், போக்கிரி சின்னையா. பின் அவர் தொடர்ந்தார், நீ என்னை சோதிக்க வேண்டுமா? பதிலை நீ ஏற்கனவே அறிந்திருக்கிறாய். நேற்றிரவு உன்னிடத்தில் வந்து உன்னை நேசிப்பதாக அவள் உன்னிடம் கூறவில்லையா? இந்த உறுதிப்படுத்தும் மொழிகளினால் எனது மனம் மிகவும் ஆனந்தமுற்றது. ஏனெனில் உண்மையிலேயே அது அவ்வாறுதான் நிகழ்ந்திருந்தது. ஆழ்ந்த தியானத்தில் தெய்வ அன்னை எனக்கு தோற்றம் அளித்திருந்தாள். மேலும் என் பொ என் பொருட்டு தனது அன்பை பற்றி என்னிடம் கூறினாள். என்னால் அந்த அனுபவத்தை ஒருபோதும் மறக்க இயலாது. ஒரு மகத்தான பேரொளியும் அவளது தெய்வீக முன்னிலையும் பரம்பொருளின் ஒளியுடன் ஒப்பிடும்போது இந்த உலகின் மிக பிரகாசமான ஒளி கூட இருட்டுதான். அந்த ஒளி இருட்டிலே பிரகாசிக்கின்றது.
மாஸ்டர் மகாசயருடனான எனது முதல் சந்திப்பிற்கு பிறகு நான் நேராக எனது வீட்டிற்கு சென்று நீண்ட ஆழ்ந்த தியானத்தை துவங்கினேன். இவ்வுலகின் இருள் மறைந்து பரவெளி திறந்தது. உள்ளார்ந்த தெய்வீக ஒளியின் பிரகாசத்தில் நான் இதுவரை கண்டிராத எழில் நிறைந்த முகத்துடைய ஒரு பெண்ணுருவை கண்டேன். அவளது கண்களின் ஒளியில் என் முன்னே முழு பிரபஞ்சமும் விரிந்தது. தாங்கள்தான் தெய்வீக அன்னையா? நான் வினவினேன். நானேதான், அவளது இனிய குரல் பதிலளித்தது. நான் கதறினேன். அன்னையே, தாங்கள் என்னை நேசிக்கிறீர்களா? என்றுமே நான் உன்னை நேசித்துள்ளேன், என்றென்றும் நான் உன்னை நேசிப்பேன். ஓ, எத்தகைய ஆனந்தத்தை நான் உணர்ந்தேன்! எத்தகைய உயர்ந்த பரவசம்! அனைத்திலும் உள்ள பேரன்புடன் ஓர் ஒன்றிய தன்மையை நான் அனுபவித்தேன். எனது இறைக்காட்சி உண்மைதானா என்பதை மாஸ்டர் மகாசாயரிடமிருந்து அறிய வேண்டியே மறுநாள் காலை அவரிடம் நான் திரும்பிச் சென்றிருந்தேன். தெய்வ அன்னையிடம் நான் அடைந்திருந்த அனுபவத்தின் நோ நேரத்தையும் அவளிடமிருந்து நான் செவியுற்றிருந்த அதே துல்லியமான வார்த்தைகளையும் அவர் சரியாக விவரித்தார். அவருக்கு எப்படி தெரிந்தது? அத்தகைய சக்தி தொலை உணர்வு திறனை விட மகத்தானது. அது இறைவனது சர்வ வியாபக தன்மையுடன் ஒன்றிய நிலையாகும். அத்தகைய மர்மங்கள் இறைவனுடன் பேசுவதால் மட்டுமே புரிந்து கொள்ளப்பட இயலும். உங்களது சொந்த முயற்சியினால் எப்படி ஒரு கஞ்சன் தனது பணத்தை விரும்புகின்றானோ, மேலும் ஒரு அன்பானவன் தனது அன்புக்குரியவளுக்காக எப்படி பிரியப்படுகின்றானோ, அதே போன்று இறைவனுக்காக நீங்கள் அன்பை உணர்ந்தால் அவன் உங்களிடம் வருகை புரிவான். உங்களது ஆன்மீக நலத்தில் கவனமாக இருங்கள். நீங்கள் ஒரு பறவையோ அல்லது ஒரு மிருகமோ அல்ல. நீங்கள் ஒரு மனிதர், இறைவனின் ஒரு புதல்வன். உங்களது உண்மையான ஆன்மத்தை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். இதனை நினைவில் கொள்ளுங்கள். மாயையின் தலைகளை உடைப்பதற்கும் இயற்கையின் திரையை கிழித்தெறிந்து இறைவனின் ஒரு குழந்தையாக உங்களது தெய்வீக ஆற்றலை உறுதிப்படுத்துவதற்குமே நீங்கள் இங்கு இருக்கின்றீர்கள். காலம் நழுவி ஓடிக்கொண்டிருக்கிறது. இறைவனை மறப்பதற்கு உங்களை நீங்களே ஏன் அனுமதிக்கிறீர்கள்? நீங்கள் எதற்காக இங்கு இருக்கின்றீர்கள்? நீங்கள் எங்கு செல்கின்றீர்கள் போன்ற வாழ்வின் புதிரை அறிந்து கொள்ளாமல் ஏன் இவ்வுலகை விட்டு நீங்க வேண்டும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் நான் இந்தியாவிற்கு திரும்பிச் சென்ற பொழுது புத்த கயாவிற்கு சென்று ஞானோதயம் அடையும் வரை புத்தர் தியானத்தில் அமர்ந்திருந்த மரத்தடியில் நான் அமர்ந்தேன். அவரது உணர்ச்சிகளையும் எண்ணங்களையும் அவரது பரவசத்தையும் மிக துல்லியமாக என்னால் உணர முடிந்தது. ஆன்ம அனுபூதி அடையும் பொழுது என்ன சுதந்திரம், என்ன ஆனந்தம்!
வாழ்க்கை முழுவதுமான அனுபவம் என்ற ஒரு பள்ளிக்கூடம் சுட்டிக்காட்டும் ஒரே திசை இறைவனை நோக்கி அவனை காணும் வரை தேடுங்கள். ஏனெனில் நீங்கள் அதனை செய்யும் வரை வாழ்க்கை எனும் புதிரை உங்களால் ஒருபோதும் விடுவிக்க இயலாது. மேலும் மனித வாழ்க்கையின் ஒரு பாகமாக இருக்கும் துயரங்களிலிருந்து விடுதலை அடையவும் இயலாது. இரவில் இறை தொடர்பை தியானத்தில் நீங்கள் உணரும் வரை உறங்கச் செல்லாதீர்கள். உறக்க அழும் பிடிவாத குழந்தை மட்டுமே தனது தாயின் கவனத்தை முதலில் கவரும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே அடம் பிடிக்கும் குழந்தை போல இருந்து இறைவனுக்காக கதறுங்கள். இறைவனை தவிர எதனுடனும் திருப்தி அடையாதீர்கள். கொடையாளியை விட அதிகமாக படைப்பின் கொடைகளை நேசிப்பது மடமையாகும். உங்களது மனத்திற்குள் அனைத்தையும் துறந்து விடுங்கள். இறைவனை நாடுங்கள். அவனிடம் உங்களை முழுமையாக ஒப்படையுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், உங்களுக்கு மிகவும் பிரியமானவர் கூட ஒரு நாள் உங்களிடமிருந்து எடுத்துக்கொள்ளப்படுவர். உங்களை தண்டிப்பதற்காக அல்ல, ஆனால் உங்களுக்கு சொந்தமானவரைப் போல அனைத்து உயிர்களுக்கும் உங்களது அன்பை அளிப்பதற்கு, உங்களுக்கு நினைவுபடுத்துவதற்காக. மேலும் இதைவிட உயர்வாக உங்களது அன்புக்குரியவர்களின் வாயிலாக உங்களை நேசித்திருப்பது இறைவன்தான் என்பதை நீங்கள் கற்றுக்கொள்ள உதவுவதற்காக இறைவனை காண்பதும் அனைத்தையும் திருப்தியுற செய்யும் அவனது சாசுவத அன்பை அவனிடமிருந்து நேரடியாக பெறுவதும் வாழ்வின் நோக்கமாகும். எனவே அன்பார்ந்த நண்பர்களே, இரவு நேரத்தில் உங்களது உலக கடமைகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு இருக்கும் பொழுது உங்களது ஆன்மீக நலனை கவனித்துக் கொள்ளுங்கள். தியானியுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள், திரும்ப திரும்ப பிரார்த்தனை செய்யுங்கள். மனதின் அமைதியற்ற தன்மையை வெல்வதற்கு நீங்கள் இந்த உத்திகளை பயிற்சி செய்யுங்கள். தியானம் செய்வதன் மூலம் இந்த பாதையினுடைய மகத்தான குருமார்களை பின்பற்றுங்கள். இந்த போதனைகளின் வாயிலாக அவர்கள் இறைவனை கண்டார்கள். இறைவனை அறிதல் என்பது தியானத்தின் மூலமாகத்தான். நான் ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டுமே வந்திருக்கின்றேன், இறைவனது அன்பை உங்களுக்கு அளிப்பதற்கே. தியானியுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள், திரும்ப திரும்ப பிரார்த்தனை செய்யுங்கள். ஓம். தொடரும்.